Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.5, இது வந்து பேஜ் நம்பர் 32 இருக்குது. இந்த பயிற்சி 1.5 உள்ள பயிற்சி கணக்கு 5 தான் இப்போ பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 5 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A comma B comma C உட்கணம் n மற்றும் எஃப்ங்கிற சார்பு வந்து A to B என்ற சார்பு f of x is equal to 2x plus 1 எனவும் மற்றும் g b to c ஆனது g of x is equal to x squared எனவும் வரையறுக்கப்பட்டால் f சேர்ப்பு g மற்றும் g சேர்ப்பு f இன் வீச்சகத்தை காண்க. வீச்சகம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கொடுத்துருக்கூடிய f of x g of x எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to 2x plus 1, g of x is equal to x square. அடுத்து f சேர்ப்பு g, g சேர்ப்பு f ஓட வீச்சகம் தானே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. F சேர்ப்பு g கண்டுபிடிச்சிக்கோங்க. F சேர்ப்பு g is equal to f of g of x. F of g of x என்ன? X squared. G of x இருக்கிற இடத்துல x square போட்டுக்கணும். F of x square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது வந்து f of x ஃபார்மேட்டில் இருக்கா, ஆனால் x இருக்கிற இடத்துல நாங்கள் x squared இருக்குது. அதனால இந்த சைட்லேயும் x இருக்கிற இடத்துல x square போட்டு எழுதணும். இப்போ 2x இருக்கிற இடத்துல x square போட்டிங்கன்னா x square, 2x square plus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதான் வந்து f சேர்ப்பு g. சரியா? ஸோ அடுத்து வந்து g சேர்ப்பு f கண்டுபிடிக்கணும். G சேர்ப்பு f is equal to g of f of x is equal to g f of x என்ன? 2x plus 1. F of x இருக்கிற இடத்துல 2x plus 1 போட்டுக்கோங்க. இப்போ g of 2x plus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். G of x is equal to x squared. X இருக்கிற இடத்துல இங்கே வந்து 2x plus 1 இருக்கிறதுனால இந்த x இருக்கிற இடத்துலையும் என்ன போடணும்? 2x plus 1 போடணும். சரியா? ஸோ இப்போ 2x plus 1 the whole square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ f சேர்ப்பு g கண்டுபிடிச்சிட்டோம், g சேர்ப்பு எஃப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். வீச்சகம் எழுதுமா? வீச்சகம் f சேர்ப்பு g சரினா y is equal to நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2x squared plus 1 comma x belongs to n. அதாவது நேச்சுரல் நம்பராக இருக்கும், இயல் எண்களாக இருக்கும் x value. சரியா? இதில் உள்ள x value வந்து இயல் எண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எழுதணும். இதான் வந்து அதுக்குள்ள வீச்சகம். அடுத்து g சேர்ப்பு எஃப்க்கு எப்படி எழுதுவீங்க? G சேர்ப்பு f is equal to y. So y is equal to சமன்பாடு என்ன கிடச்சிருக்கு? 2x square, sorry 2x plus 1 the whole square.
கமா இதுலேயும் எக்ஸ் வேல்யூ வந்து எப்படி இருக்கும்? இயல் எண்களா, அதாவது நேச்சுரல் நம்பர் என் போடணும். சரியா? இது வந்து ஜி சேர்ப்பு எஃப்க்குள்ள வீச்சகம். இப்படி தான் எழுதணும். அதாவது எஃப் சேர்ப்பு ஜிக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிக்கணும், ஜி சேர்ப்பு எஃப்க்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம கண கட்டமைப்பு முறையில் இப்படி எழுதணும். சரியா? இதுதான் வந்து அதுக்குள்ளே எஃப் சேர்ப்பு ஜி, ஜி சேர்ப்பு எஃப்க்குள்ளே வீச்சகம். இதோட பயிற்சி கணக்கு 5 வந்து முடியுது. Thank you.